ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope you are all doing really really good. So இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு டாபிக் வந்து ரொம்ப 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 எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு your heart அப்படிங்கிற மாதிரி ஒரு மிராக்கிளான விஷயம் தான் நான் சொல்ல போகிறேன். என்ன சொ என்ன டாபிக் அப்படின்னா, முருகன், பழனி முருகன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட ஃபேவரட் காட், எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட் காட் முருகன். ஸோ முருகன் கோயில் போகிற வழியில் பார்த்திங்கன்னா கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது. அதுதான் கணக்கன்பட்டி மூட்டை சித் மூட்டை சுவாமிகள். அந்த சித்தரோட ஜீவ சமாதிக்கு ஒரு தடவையாவது எல்லாரும் போயிட்டு வாங்க. ஸோ நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து வரப்போகுது. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. நம்ம எல்லாரும் நியூ இயரை ரொம்ப மிராக்குலஸாக நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் போக்கி நம்ம வந்து ஒரு நல்ல லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக எல்லாருமே கணக்கன்பட்டி போயிட்டு வாங்க. நம்மளோட முருகரோட நம்ம வந்து முருகனை வந்து கும்பிட்ற அனைத்து பக்தர்களுமே கணக்கன்பட்டி கண்டிப்பாக விசிட் பண்ணுவாங்க. கணக்கன்பட்டி சித்தரையா அவரே கூப்பிடுவார். ஸோ முருகனோட அருளால் நம்ம கண்டிப்பாக கணக்கன்பட்டி ஒரு தடவையாவது விசிட் பண்ணிட்டு வரணும். அங்கே போனீங்கன்னா உங்களோட கர்ம வினைகள் எல்லாமே போயிடும். நம்மளால் கண்டிப்பாக அங்கே போக முடியும். ஆனால் அந்த சித்தரோட முருகனோட அருள் இருந்தாலும் இருந்தால் மட்டும்தான் அங்கே போக முடியும். எல்லாருக்குமே அந்த அருள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட கர்ம வினைகள் எல்லாமே கழிஞ்சு நம்மளோட நியூ இயர் நல்ல சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருமே நம்ம நியூ இயரை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் நடந்துச்சு, அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். கணக்கன்பட்டிக்கு போயிட்டு வாங்க. உங்களோட கர்ம வினைகள் அழிஞ்சு எல்லாமே ரொம்ப அழகான லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும். ஸ்டார்ட் பண்ண கண்டிப்பாக முருகன் அருள் கிடைக்கும். ஸோ இந்த தைப்பூச விரதம் எல்லாருமே இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த விரதத்தோடையே நீங்கள் போய் கணக்கன்பட்டியையும் விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே நம்ம முருகனையும் மறக்காமல் அவருக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுங்க. Thank you, thank you so much universe.